SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் அன்று வெள்ளிக்கிழமைங்க. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, பூரண அமாவாசை. அந்த பூரண அமாவாசை என்று ஹனுமத் ஜெயந்தி. ஹனுமத் ஜெயந்தி வர்றதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்க நல்லபடியாக படிக்கணும், சரிங்களா? தொழில வெற்றிகள் வேணும். அப்போ என்ன பண்ணணும்னா, துளசி மாலை வந்து வினா துளசி மாலை வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு துளசி மாலை உங்களுடைய கையாலேயே கட்டி போடுங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, வெற்றிலை வெற்றிலை வாங்கிக்கோங்க. வெற்றிலை வந்து வாங்கி அந்த வெற்றிலையை மடித்து சுருளா வந்து மடித்து அதை அப்படியே ஒவ்வொரு வெற்றிலையை கட்டுங்க. கட்டிட்டு இருபத்தி ஏழு வெற்றிலையை கட்டி அந்த இருபத்தி ஏழு வெற்றிலை மாலையை போய் ஆஞ்சநேய பெருமானுக்கு போடுங்க. இல்லைங்க நம்ம போகிறப்ப கடையில் வாங்கிக்கலாம், கடையில் வாங்கிக்கலாம் தான், ஓகேங்களா. இருந்தாலும் அது வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமா என்ன தெரியாது. நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கருப்பு புள்ளி இல்லாமல், ஓட்டைகள் இல்லாமல், அந்த காம்பு வந்து அழுகி போகாமல் நல்லபடியாக வந்து பார்த்து வாங்கி இருபத்தி ஏழு வெற்றிலை இருபத்தி ஏழு வெற்றிலை சுருட்டி அதை அப்படியே அதை அப்படியே வந்து நீங்கள் ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து மாலையை கொடுத்துருங்க. இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வெற்றிகள் அனைத்துமே தொடரும். வெற்றிகளை தருவது வெற்றிலை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளசி மாலை வந்து வாங்கி போடும் பொழுது உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் ஏதாவது வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறைவுகள் ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஆஞ்சநேய பெருமானுக்கு அனுமதி ஜெயந்தி அன்னைக்கு வெண்ணெய் காப்பு பண்றதுக்கான வெண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க. வெண்ணெய் காப்பு வந்து அன்னைக்கு பண்ணுவாங்க. அது வந்து முதல் நாளே வந்து நீங்க வெண்ணெய் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. காத்தால நாலரை டு ஆறு வந்து அபிஷேகம் பண்ணும்பொழுது அந்த வெண்ணெய் காப்புல வந்து உங்க நீங்க கொடுக்குற வெண்ணெயும் வந்து கலந்து அதை வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு உடல் முழுவதும் தடவிடுவாங்க. ஆஞ்சநேய பெருமான் வந்து சஞ்சீவி, சரிங்களா? சஞ்சீவி பகவான் ஆஞ்சநேயர். அப்போ அந்த சஞ்சீவிக்கு சஞ்சீவியா இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு மேல உங்களுடைய நீங்க வாங்கி கொடுக்குற வெண்ணெய் காப்பு வந்து படும் பொழுது உடல் நலம் எல்லாமே இருக்கக்கூடிய கோளாறுகள் அனைத்துமே விலக்கி தருவார் ஆஞ்சநேய பெருமான். அனுமதி ஜெயந்தி நாளை தவற விடாதீர்கள். இது மாதிரி பண்ணீங்கன்னா குழந்தைகளோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், உடல் நலம் மேம்படும், நல்லபடியா எல்லா விஷயத்திலும் வந்து வெற்றிகளையும் வந்து நீங்க பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க நலமுடன், வாழ்க.